இவர் உயிர் அச்சுறுத்தல் இருக்குது. டியூட்டரிக்காரன் சந்தர்ப்பம் ஸ்கூலில் வார நேரங்களில் பார்த்து இவருக்கு வெடி வைக்கலாம்.
காரணம், என்னுடைய மன்மேசன் நெறிப்பற்றில் உங்களுக்கு எந்த வித பொருளாதார ரீதியில் என்னென்ன சிக்கலோ அனைத்தையும் நாங்கள் சீர் செய்வோம். அனைவருக்கும் வணக்கம். கலந்து கொண்டு இதை ஒழுங்குபடுத்தி தந்த எங்களோட பேரும்பச்சர் அதிபர் மற்றும் வீரமுனை எங்களுடைய விஜி மாஸ்டர், பெற்றோர்கள், ஆசிரியர்கள், மாணவர்கள் அனைவரும், எங்களுடைய கௌரவ உறுப்பினர் அனைவருக்கும் எனது வணக்கம். உங்களுக்கு தெரியும், நாங்கள் 2025 6ஆம் மாதம் 12ஆம் தேதி உங்களுடைய தமிழரசு கட்சியினால் மன்மேத நெறிப்பற்றிலே ஒரு பிரதேச சபையை எங்கள் நாங்கள் கைப்பற்றியிருந்தோம். நாங்கள் அந்த பிரதேச சபையை கைப்பற்றியது பின்பு ஒரு சில சில திட்டங்களை நாங்கள் முன்வச்சிருந்தோம். அந்த திட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அனைத்து எங்களுடைய மக்களுக்கு என்னென்ன பாதிப்போ அதை அனைத்தையும் வெளியிலே விட்டு ஒரு புதிய ஒரு நிர்வாக கட்டமைப்பு கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு நமக்கு தேவை, உங்களுக்கு தெரியும், எங்களோட 30 வருட போராட்டத்தில் நம்ம கல்வியில இருந்து அனைத்தையும் நம்ம இழந்திருக்கோம். எங்களுக்கு தேவை இப்போ இருக்கிற ஒரு ஆயுதம் வந்து எங்களது மாணவர்கள். உங்களை வைத்து தான் எங்களுடைய நாங்கள் இழந்த அனைத்தையும் நாங்கள் நிறைவடைய வேணுமென்றதான் என்ற பொறுப்பு. காரணம், என்னுடைய மன்மேச நெறிப்பற்றில் உங்களுக்கு எந்த வித பொருளாதார ரீதியில் என்னென்ன சிக்கலோ அனைத்தையும் நாங்கள் சீர் செய்வோம். உங்களோட கல்வியை நாங்கள் குறுக்கம்படவிலிருந்து துறைநீலாவணை வரைக்கும் அனைத்து மாணவர்களுக்கும் நாங்கள் கொண்டு வந்த திட்டம், ஒவ்வொரு பாடசாலை முடிவடைந்த பின்பு 2 மணிக்கு பிற்பாடு 2 மணிலேருந்து 6 மணி மட்டும் நாங்கள் இலவசமாக நீங்கள் கேட்கிற ஒவ்வொரு ஆசிரியர்களையும் நீங்கள் விரும்பி இந்த ஆசிரியை தான் எங்களுக்கு தாங்கன்னு கேட்டு அவங்களுக்கு ஒரு சிறிய ஒரு கொடுப்பனவை கொடுத்து நாங்கள் ஆரம்பிக்கிறோம். அதில் கிட்டத்தட்ட 25 மில்லியனுக்கு கூடுதலான பணங்கள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் எங்களுக்கு தேவை எந்த பொறுப்பும் என்னை சார்ந்தவர்கள பொறுப்பும் உங்களுடைய பொருளாதார ரீதியில் இருக்கிற அனைத்தையும் சீர் செய்ய வேணும். எந்தவித கொடுப்பனவும் இல்லாமல் முற்கொடுப்பனவும் இல்லாமல் நாங்கள் அதை நிறைவேற்றி தருவோம். உங்களுடைய கடமை எங்களுக்கு இப்போ சார் சொன்ன மாதிரி அந்த அடைவு மட்டம் கிட்டத்தட்ட ஏற்கனவே எங்களுக்கு துறைநீலாவணையில் ஒரு 3 டாக்டர் வேண்டாம், எனக்கு ஒரு குறைஞ்சது 5 ஆகணும். அது மன்மத நெறிப்பள்ளியில் 20 பேர் ஒரு 50 பேர் ஆகணும். என்னுடைய சரியான முறையில் நான் கொண்டு எடுக்கிற திட்டங்கள் எந்தவித அரசியல் நோக்கங்கள் ஒன்றுமே இல்லை. என்னுடைய மாணவர்கள் உங்களுடைய நோக்கம் உங்களுக்கு தெரியும். எங்களுடைய போராட்டங்கள் முதன் முதலாக தொடங்கப்பட்டது இந்த துறைநீலாவணை, ஒரு வீரன் நிறைந்த மண். அது நாங்கள் கொண்டு வந்த இந்த திட்டம் முதல் முதலாக இந்த எந்தவித அறவீடும் இல்லாமல் கொண்டு வந்த முதலாவது திட்டம், முதலாவது நிறைவேற்ற இந்த மன்மத நெறியை பற்றில இந்த துறைநீலாவணை தான் முதலாவது தொடங்குறோம். அந்த துறைநீலாவணைக்கு இதே ஒவ்வொரு பாடசாலை ஊரில் இருக்கிற பாடசாலைகள் அனைத்திலையும் 5ஆம் ஆண்டில் இருந்து 7 மாணவர்கள் அனைவருக்கும் இந்த தொடர்ச்சியான முறையில் முன்னெடுக்கப்படும். சில சின்ன சின்ன குறைபாடுகள் வரும். அந்த குறைபாடு எப்படி என்றால் வெளியிலே பணத்துக்காக தனியார் கல்வி நிலையங்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதை எதிர்த்து கொண்டு தான் இருக்கிறோம். அந்த நாங்கள் எடுக்கப்பட்ட முடிவுகள் பயோகோ 1.5 மணி அது 100 ரூபாயும், ஓயிலேருந்து கீழே 1.5 மணி அதுக்கு 50 ரூபாயும். இதை நடைமுறைப்படுத்தாத அனைத்து தனியார் கல்வி நிறுவனங்களையும் நாங்கள் மூடுவது என்று முடிவெடுத்திருந்தோம். அது இன்றையிலிருந்து அது நடக்கும். எனக்கு தேவை, திரும்பியும் சொல்கிறேன், உங்களுடைய அனைத்து பூரணமான பொருளாதார ரீதியான அனைத்தும் எங்களால் சீர் செய்யப்படும். உங்களுடைய கடமை, நீங்கள் இந்த முறை 3 பேர் 2 5 பேர் என்று கேட்டிருக்கேன். அதை சரியான முறையில் எங்களுக்கு செஞ்சு தரணும். எங்கள் அதிபரூடாக இனி ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலையும் உங்களுக்கு செமினார் நடக்கும். அதுக்கு ஒரு துறைநீலாவணையில் ஒரு குழு ஒன்று நாங்கள் நியமிச்சிருக்கோம். அந்த குழு ஊடாக உங்களுடைய அதிபர் ஊடாக இந்த ஸ்கூல் மட்டும் இல்லை, துறைநீலாவணை இருக்கிற அனைத்து ஸ்கூலையும் ஒன்று திரட்டி எங்கெங்கே ஞாயிற்றுக்கிழமையில் என்னென்ன செமினாரோ அந்த செமினார் எந்த வித கொடுப்பனவும் இல்லை. நீங்கள் நேரத்துக்கு வரணும். நேரத்துக்கு வந்து சரியான நெறியாற்றல் உள்ள ஆசிரியர்களையும் அதை வச்சு நாங்கள் தொடர்ச்சியான முறையில் கொண்டு போவோம் என்று சொல்லிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வகுப்புகளை நடத்துவது என்பது உண்மையாக பாராட்ட வேண்டிய விடயம். ஏனென்றால் எங்களுடைய முதுகெலும்பாக இருப்பது கல்வி. கல்வியை இழந்தோம் என்றால் நாங்கள் எல்லாவற்றையும் இழந்து விடுவோம். கல்வி சிறப்பு துவங்கும் என்றால் பொருளாதாரம் அதுக்கு பின்னாலே உயர்ந்து வரும். ஆகையினாலே இதை நாங்கள் மனதில் வைக்கணும். எங்களுடைய அடிப்படையான விடயம் கல்விதான். கல்வியிலே நாங்கள் நிமிர்ந்து நின்றோமாக இருந்தால் நிச்சயமாக உங்களுடைய எதிர்காலம் பொருளாதார ரீதியிலே மிளிரும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை.
முதல் உங்களுடைய தவிசாளரை பற்றி சொல்ல வேண்டும். இவர் தவிசாளராக பலர் இருந்திருக்கின்றார்கள். நாம் கடந்தவர்கள் இருந்த தவிசாளர்களை நாங்கள் விமர்சிப்பது அல்ல, ஆனால் அவர்களுக்கு நாங்கள் வாக்களித்திருக்கின்றோம், அவர்களை தவிசாளராக்கி இருக்கின்றோம். அவர்கள் அவர்களுடைய சட்டை பைக்குள் வருகின்ற பணத்தை எடுத்தெடுத்து அவர்கள் தங்களை பெருக்கிக் கொண்டார்கள். ஆனால் இவர் ஊனில்லை, உறக்கமில்லை, இரவு பகலாக இவர் உயிர் அச்சுறுத்தல் இருக்கிறது. டியூட்டரிக்காரன் சந்தர்ப்பம் ஸ்கூலில் வார நேரங்களில் பார்த்து வேறு வெடி வைக்கலாம். அதே நேரம் மற்றது நுண்கடன், அவர்கள் பெரிய மாபியா, நுண்கடன் மாபியா. 22 பேர் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இந்த லோன் கொடுக்குறது என்ன நம்ம ஊர் வழியா லோன் கொடுத்து அந்த காசை கட்டையில சனங்கள் என்ன செய்கிற லோன் இருக்கணுன்னே தூங்கி செத்திருக்காங்க. 22 கொலை நடந்திருக்கு. இன்னும் பல பாலியல் வன்முறை நடந்திருக்குது. இன்னும் தேவையில்லாத விஷயங்கள் நடந்திருக்கு. குடும்பத்தில் கணவன் வேற மனைவி வேறையா பிரிஞ்சிருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட தொல்லைகள் எல்லாம் வரும் அனுசரித்து இதெல்லாம் உள்வாங்கி உடனடியாக அந்த அதிக வட்டிக்கு கொடுக்குற நுண்கடன் நிலையங்கள்லாம் இழுத்து மூடினார். அப்போ அவனும் காசோட உள்ளாங்க என்ன செய்ய? அப்போ அவங்க காசோட உள்ளவன் என்ன செய்வான்? வந்தாவா போனா போன்ற ஒரு தொகையை காசை கொடுத்து வேற தீர்த்து கட்டலாம். அப்படி உயிர் அச்சுறுத்தலோட இப்படிப்பட்ட ஒரு சேமன் எங்களுக்கு கிடைச்சது பெரிய விஷயம். அவங்ககிட்ட கேட்காரு, நீங்க எவ்வளோ எடுக்குற எவ்வளோ எடுக்குன்னு கேட்டோன்னே எல்லாரும் ஒழுங்கா சொல்றாங்க, வடிவ அளவாக கதைக்காங்க. நான் பார்த்துட்டு இருக்கேன், அவ்வளோ பேரும் அந்த டியூட்டர் நடத்துகிற முழு பேரும் பச்சை கள்ளங்க சொல்றாங்க. இவர் சொன்னாரு, டொய்லெட் இருக்கா? போக வேண்டாம், நாங்கள் டொய்லெட் இல்லை. பொம்பளை பிள்ளை வந்து வாப்பு போகிற பொம்பளை பிள்ளை பாத்ரூம் போகணும் என்றா என்ன செய்கிறேன்? பக்கத்து வீட்டுக்கு போகிற டியூட்டருக்கு போகிற பிள்ளை இல்லை ஆம்பளை பிள்ளை போகலாமா? அப்போ இவர் எல்லாம் கேட்டார், அடிப்படை வசதி இருக்கா என்று கேட்டோன்னு ஓமண்டாரு. ஆனால் இல்லை, உடனே போய் பார்த்தாரு, அடிப்படை வசதி இல்லாத மூடினாரு. கட்டணத்தை 200 ரூபா 300 ரூபா இந்த பெரிய பெரிய தொகை எடுத்தாங்க. எல்லாத்தையும் நிப்பாட்டி சொன்ன தொகை தான் 1.5 மணி நேரத்துக்கு 100 ரூபா. அடுத்த ஞாயிற்றுக்கிழமை மரண பாடல் நடக்கிறனால வைக்கலான்னு சொல்லி அந்த சட்டம் போட்டாரு. சட்டத்தை போட நடைமுறைப்படுத்தியாச்சு. இப்போ அவனுக்கு ஒன்றும் செஞ்சு கேளாது. ஒரு சேவன், அதாவது தவிசாளர் பதவி என்பது குறுநில மன்னர்.
3.5 லட்சம் இந்த கரையான் அடிக்கிறத நித்தாடி தரத்துக்கு 3.5. நான் அந்த காசுகளை வச்சு நான் உங்களுக்கு உண்மையாக உங்களுக்கு சார்ந்து தான் ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தேவையான இதுகளை பூர்த்தி பண்ணு எந்த காசு தான். நான் முதற்கட்டமாக உங்களுக்கு இந்த துறைநீலா பொதுவாக எல்லா பேரும் பயன்படுத்துகிற கோலன்றவுடைய ஸ்கூலுக்கு நாங்கள் அந்த காசை நான் இந்த கிழமைக்குள்ளே இந்த வேலையை ஆரம்பித்து தாரேன். சரி, அந்த 3 லட்சத்தையும் கோழிக்கு விழுந்த கோழி இல்லை நமக்கு என்ன? அதுக்காக.
சில பாடங்கள் எப்படி இருக்கும்? இலகுவாக இருக்கும். உங்கள்கிட்ட கேட்டால் தமிழ்.